காட்டுது, தன் இயல்பை காட்டும், ஆடை தன்னுடைய அழகை காட்டும். அதுக்கப்புறம் அணிந்திருக்காம பாரு அவனுடைய அழகை கொட்டும். அதுக்கப்புறம் கலை நயம், அதுக்கப்புறம் தப் தட்ப வெப்ப சூழலுக்கு ஏற்ப பாதுகாப்பு. இத்தனை தன்மையும் ஒரு உடை, ஒரு ட்ரெஸ்ங்கிற ஆடை அதுக்குள்ள இருக்கு. நீ பெருமைக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கும் கோட் சூட்டு போடுவ, இருபது ரூபாய்க்கும் கையில் வாங்கி கட்டிட்டு திரிவ, அது வேற. ஆனால் அவரவர் அவரவர் எல்லாருமே இந்த உணவிலும் உடையிலும் தான் பெருமையை வைப்பான். நீ வேணா பாத்துக்க, ஒருத்தன் தொண்ணூறு வகை காய்கறிகளோட சாப்பாடும்பா, அவன் ரெண்டு சாப்பிட்டு போவான், அவனுக்கு சர்க்கரை இருக்கும், அதுக்கு மேல சாப்பிட்டா அது இருக்கும், இவ்வளவுதான் சாப்பிடுவான். பெருமைக்கு பெருமைக்கு முப்பத்தாறு வகை கூட்டோட சாப்பாடும்பா. இந்த இந்த மாப்பிள்ளை போட்டுக்க கோட் சூட் எவ்வளவு தெரியுமில? அஞ்சு கோடிம்பா. அட தெரு கோடியில என்ன என்ன இந்த காரு சொல்லுவாங்க, இந்த காரு இதுலதான் வச்சான் பெருமையை. இந்த பொண்ணு போட்டிருக்க சேலை எவ்வளவு விலை தெரியுமில? பத்து லட்சம் ஆர்டர் பண்ணி செஞ்சது அப்படிமா. பட்டு பட்டெல்லாம் நெய்து கொடுத்த நெசவு குடியில் வாழ்க்கை பட்டு போச்சுங்கிறது தான் பிரச்சனை. அதுக்குதான் உங்க பிள்ளைகள் நின்று கத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இதுல இந்த நெசவுங்கிற நம்முடைய பாரம்பரிய வாழ்க்கை முறை இப்படி வீழ்த்தப்பட்டதற்கான காரணம் எப்படி வீழ்ந்துச்சு? அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ச்சி என்பது வேறு. இவங்க சொல்லுவாங்க, காந்தி இப்படியே ராட்டை வச்சு அடிச்சுட்டு இருந்தாரு, வெள்ளைக்காரன் வந்து இது கொண்டு வந்தான், பஞ்சு மில்லை கொண்டு வந்தான், அப்படி தட்டுனா பட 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 படன்னு நூலை ஆக்கிருச்சு அப்படின்னு. ஆனால் நீங்க என்னதான் என்னதான் நவீன உற்பத்தியில் உடை நீ போர்வை எல்லாம் செஞ்சுக்கிட்டாலும் செஞ்சுக்கிட்டாலும் கையாலே கை தறியாலே செஞ்ச சேலை அப்படின்னு அதுக்கு தனி விலை வச்சு விற்கிறான். நீ வேணா க வேணா கைத்தறி, இது கையாலே செஞ்சதுன்னு எல்லாம் சாப்பிடுவான். பெரிய பெரிய விடுதியில் போய் உட்கார்ந்துருப்ப. மண்பானை சமையல் சாப்பாடு ஐநூறு ரூபாய்ம்பா, சாதாரண சாப்பாடு முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அதுல எதுல சமைச்சா அந்த குக்கரோ அல்லது எதுலயோ சமைச்சிருப்பான். ஆனால் மண்பானை சமையல் ஐநூறு ரூபாம்பா. அந்த மண்பானை சமையலுக்கு இருக்கிற இன்னைக்கு ஒரு தேடல், ஒரு மதிப்பு. பழைய சோறு சாப்பிட்டா நீச்ச தண்ணி குடிச்சோம், நீர் ஆகாரம். பழைய சோறை நீ வெறுத்த, நீராகாரத்தை வெறுத்த உலக நாடுகள் ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வித்துக்கிட்டு இருக்கான். எங்க உனக்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனதுதான். நீ அதை போலவே இப்போ என்ன நடக்குது? கையாலே செஞ்சது, அதுக்கு மதிப்பு அதிகம். காஃபில கருப்பட்டி காஃபி, இப்ப சாலை போய் எழுதி வச்சிருப்பான், கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி காஃபி போட்டிருக்கான்ல. கும்பகோணம் காஃபி, கும்பகோணத்துல ஒரு காஃபி.